ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போறோம்னா, சத்துணவு மையங்களில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வேலைவாய்ப்பு பற்றிய விவரங்கள் தான் தற்போது பார்க்க போகிறோம். சத்துணவு மையங்கள் வந்து தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேன்னு அது நிறுவப்பட்டு இன்று வந்து நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாற்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு மையங்கள் செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு வந்து சத்துணவு மையங்கள் மூலமாக ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை கொடுப்பதன் மூலமாக குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்களை பெற வேண்டும் என்ற அடிப்படையில், குழந்தைகளுக்கு ஒரு சத்தான பொருட்களை கொடுக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில் இந்த சத்துணவு மையங்களை வந்து தோற்றுவிச்சாங்க. அது வந்து இப்போ திட்டங்கள் வந்து சிறப்பான முறையில் ந நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. இந்த சத்துணவு மைய மையங்களில் சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் இது போன்ற ஒரு மூன்று பணியிடங்களில் மூன்று பேர் வந்து அந்த சத்துணவு மையங்களில் பொதுவாக வந்து வேலை செய்வாங்க. இந்த சத்துணவு மையங்களில் பல்வேறு பணிகள் வந்து காலி பணியிடங்களாக இருப்பதால் வந்து இந்த காலி பணியிடங்கள்லாம் வந்து அரசாங்கம் உடனே வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக நலத்துறை ஆணையர் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கருத்துரு வந்து அனுப்புனாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய சத்துணவுல பணி காலியாக இருக்கக்கூடிய அந்த சமையல் உதவியாளர் பணியிடங்களை வந்து தற்போது நிரப்ப அரசு வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையை வந்து சமூக நலத்துறை மகளிர் நலத்துறை செயலாளர் வந்து ஜெ ஜெயஸ்டி முரளிதரன் அவங்க வந்து இந்த அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நாற்பத்தி மூணாயிரம் சத்துணவு மையங்களில் காலியாக இருக்கக்கூடிய சமையலர் உதவியாளர் பணியிடங்களை வந்து தற்போது நிரப்ப அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பணியிடங்களை வந்து தற்போது நிரப்ப போகிறாங்க. இந்த பணியிடத்துக்கு சம்பளமாக வந்து தொகுப்பூதியமாக மூவாயிரம் ரூபா, மாதத்துக்கு மூவாயிரம் ரூபாங்கிற மாதிரி தரப்போகிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணதுக்கு பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கவங்க இல்லைனா பத்தாவது ஃபெயில் ஆனவங்க யாராக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து சிறப்பான முறையில் அவங்க பணியாற்றினாங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பூதியம் வந்து அதற்கு ஏற்றாறு போல உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா வரையும் இந்த வேலைக்கு வந்து சம்பளமாக அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. ஒரு வருஷம் சிறப்பாக வந்து அவங்க வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கான மதிப்பூதியம் உயரும் அப்படிங்கிற மாதிரியும் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இந்த சத்துணவு மையங்களில் வேலை செய்ய விருப்பம் உள்ளவங்க வந்து நீங்கள் ச சமூக நலத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு, இல்லைன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காலி பணியிடங்கள் வாயிலாக மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிப்பாங்க. அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இந்த சமையலர் சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர் பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வாய்ப்பை வந்து பெண்களும் பயன்படுத்திங்க. நன்றி.